ranipet மாவட்டம் சோளிங்கர் பகுதியில் அமைந்துள்ள 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்கும் அருள்மிகு யோக லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவிலில் சிறிய மலையில் அருள்பாலிக்கும் ஶ்ரீ யோக ஆஞ்சநேயர் கோவிலில் கடந்த 1968-ஆம் ஆண்டு திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு கும்பாபிஷேக விழா மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 56 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த 3 நாட்களாக கோவிலில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு வேத பட்டாச்சாரியார்களை கொண்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் கலசங்களை வைத்து யாகம் வளர்க்கப்பட்டு 7ஆம் தேதியான நேற்று மலையில் உள்ள விமான ராஜ கோபுரத்திற்கு திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித கலச நீரை வைத்து முதற்கால யாகசாலையில் மகா கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், மகா பூர்ணாஹோத்தி, நாத கீத உபாசனை துவங்கி பல்வேறு ஹோமங்கள் நடைபெற்று 2, 3 மற்றும் 4ஆம் கால யாகசாலையில் விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாச்சனம், சூரிய கும்ப பூஜை, சோம கும்ப பூஜை, சப்தவிம்சதி பூஜை, கோ பூஜை, அஷ்டபந்தனம் சாற்றுதல், மகாசாந்தி ஹோமம், திருமஞ்சனம் உள்ளிட்ட பூஜைகள் நடந்து முடிந்தது. தொடர்ந்து வேத பட்டாச்சாரியார்கள் பூஜை செய்யப்பட்ட கலச நீரை தலையில் சுமந்தபடி மலை முழுவதும் சுற்றி வந்து யோக ஆஞ்சநேயர் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதைத் தொடர்ந்து ராஜ விமான கோபுரத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. மேலும் கும்பாபிஷேக நிகழ்வில் மலை மீது யோக ஆஞ்சநேயர் அருள் பெற காத்து கொண்டிருந்த திரளான பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. அப்போது பக்தர்கள் ஆஞ்சநேயா என பக்தி முழக்கமிட்டு வெளிப்படுத்தி சுவாமியை வழிபட்டு சென்றனர். இந்த நிகழ்வில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன், சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்னம், மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா, இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அனிதா, உதவி ஆணையர் ராஜா மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் ரவி, GK உலகப்பள்ளி தாளாளர் சந்தோஷ் காந்தி மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.